கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காடு வாவான்னு தான், வீடு போ போன்னு தான். அப்போ போயிட்டு வேண்டியது தான். இல்லை ரெண்டுமே நடக்குது இல்லை, ஒன்று வான்னு கூப்பிடுது, ஒன்று போகுது இல்லை. ஆமாண்ணா போயினே இருக்கணும், அவ்வளோதான். மரியாதை கிடையாதுன்னு அர்த்தம். போன்னு சொல்கிற வீட்டில் இருக்க முடியாது, வான்ற சொல்லுக்கு காட்டுக்கு போகாமே இருக்க முடியாதுன்னா பண்ணி தான் ஆகணும். என்னது கேட்டாருன்னு தெரியலையே.
பழமொழிக்கும் ஆன்மீகம் சம்மந்தம் இருக்கா?
பழமொழிக்கும்
ஆன்மீகம் சம்மந்தம்.
பழமொழியா அப்படின்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ ஒவ்வொரு நாளுமே ரெண்டு சம்பவம் நடக்குது. ஒவ்வொரு நாளுமே என்ன நடக்குது? ரெண்டு சம்பவம் நடக்குது. ஒன்று, இந்த உடம்ப என்ன பண்ண போகிற? காட்டுக்கு கொடுக்க போகிற. ஒன்று என்ன பண்ண போகிற? காட்டுக்கு காட்டுக்கு கொடுக்க போகிறன்றத மறந்துருக்கிறனாலலாம் நீ வீட்டில் இல்லை. வீட்டில் இல்லைன்னா நீ மகிழ்ச்சியாக இல்லை. அந்த வீடு வேற, வீடு வேறுன்னு பேசுனேன்ல, அது வீட்டிலேருந்து ஒருத்தர் போப்போன்னு சொல்லுதுன்னா ஏன் சொல்லுதுன்னா, காடை என்ன பண்ணிக்கிறாரு? காடு அழைக்கிறத மறந்துருக்கிறாரு. காடு வா வான்னு இருக்குது அப்படின்றத மறந்தா நீ வீடு போப்போன்னு சொல்லுதுன்னு அர்த்தம். காடு வா வான்னு சொல்கிறத மறந்துருந்தேன்னா என்ன அர்த்தம்? நீ இப்போ மறந்துட்டு இருக்கிற வீடையும் என்ன பண்ணுது? உன்னை வெளியே அனுப்புது. காடும் என்ன சொல்லுது? அந்த காடு வா வாந்து வீடு போ போகுதுன்னா நீ உன்னை மறந்துருக்கிற அப்படின்னு அர்த்தம். என்ன பண்ணி வச்சுக்கிற? நீ உன்னை மறந்துட்ட. மறக்கலைன்னா நீ வீட்டில் இருப்ப, காட்டுக்கு போகும்போது போய்க்கிறேன்னு இருப்ப. அது காடு உன்னை கூப்பிடாது, வீடு உன்னை என்ன பண்ணாது? போ போன்னு சொல்லாது. தன்னை மறந்தவங்களை என்ன தான் செஞ்சுக்குது? அவன் வீட்லேயே நிம்மதியாக இல்லை, வீடு என்ன தான் சொல்லும்? ஐயோ இவன் ஏன் தாங்கிறானோ தொல்லைன்னும். நிறைய புருஷன் ரெண்டு பொண்டாட்டி அண்ணன் தம்பிங்கெல்லாம் எதுக்குடான்னு அது ஒரு பெரிய டேமேஜான பீஸ். இப்போ என்னை பார்த்து என் பொண்டாட்டியில் ரொம்ப வெறுப்பாயிடுவா சமயத்தில், என்ன பண்ண முடியும்? ஆ உங்களை பார்த்து ஆகுறாங்களா இல்லையா? யாரெல்லாம் என் பொண்டாட்டி என்னை பார்த்து வெறுப்பாவா? சம்டைம்ஸ் தான் சொல்ல முடியும், அப்போ பண்ணாமா பண்ணுவாங்க. சில பேர் அது கூட இல்லைன்றாங்களா, அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்பா அவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? பாவம் செய்கிறாங்க, புரியுதா? சொல்லி இப்போனாலும் ஆறுதல் தேடிக்கலாம் இல்லை, அப்பா ஏதோ நம்ம பிரச்சனையை சொல்லிட்டேன்டா சொல்லி ஆயிரத்து ஒரு ஆளுக்குறான் அப்படின்னு. இங்கேயும் சொல்லினா என்ன அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காகிற மாதிரி நினைப்பு, பொய் பித்தலாட்டம். புரிஞ்சிச்சா காடு வா போன்னு? ஒருவன் வீடு புரிஞ்சிச்சானா போன்னு சொல்லுமா? வீடே போ போவாது. காடுக்கு வரணுன்னுமா ஒப்படைக்கணுமா? நான் நான் ஒப்படைக்க தயாராக இருக்கும்போது எனக்கு பிரச்சனை இல்லை.
சொர்க்கம் தெரியாதவனுக்கு காடு வாவா வந்து வீடு போக போகுதுன்னு அர்த்தம். சொர்க்கம் தெரியாதவனுக்குன்ற வார்த்தையை எடுத்துட்டிங்கன்னா புரியாது. சொர்க்கம் தெரியாதவனுக்கு வீடு போப்போ வந்து காடு வாவான்னு. ஓகேவா? கம்ப்ளீட்டடா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.